இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/8/2024 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி 8 மணி ஷோ பார்க்க போகிறோம். ரெண்டு நம்பருமே நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம கொடுத்த நம்பரில் திரும்ப வந்து நமக்கு என்ன சொன்னால் 8ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 1 மணி ஷோவில் நமக்கு 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப அடிச்சிருந்தாங்க. நான் அடித்த நம்பரை வந்து அப்படியே அடிச்சிருந்தாங்க. வேறு எந்த நம்பருமே மாற்றலை. உங்களுக்கு இப்போ மாற்றிருந்தா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்திருக்கும். பட் நம்ம மாற்றவே இல்லை, அப்படியே வச்சுருந்தாங்க நமக்கு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சாங்கன்னா 0 56 14 சரிங்களா. அது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 சாரி 25. அதே மாதிரி 182 82. அதே சேம் நம்பர் வந்து 57 180. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் அப்படி வச்சுருந்தாங்க. நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் அப்படியே கொண்டு வந்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் கொண்டு வந்துட்டாங்க. 182 அதே மாதிரி 180 அப்படியே வச்ச நம்பரே அப்படியே டோட்டலாக அப்படியே வச்சு அடிச்சிருந்தாங்க. நம்ம கொடுத்த நம்பருக்கு அப்படியே கொஞ்சம் மேட்ச் ஆகிருந்தது. நம்ம கொடுத்ததில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் டைம் நம்ம 2ஆம் நம்பரும் எதிர்பார்த்தோம். 2ஆம் நம்பரும் கண்டிப்பாக இடத்துல வரும். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 8ஆம் நம்பர் கூட நமக்கு ஏற்கனவே வச்சுட்டாங்க. அந்த 1ஆம் நம்பரும் சேம் டைம் 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நமக்கு திரும்ப மேட்ச் ஆயிரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு அதே தான் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. நீங்கள் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதே சேம் நம்பர் தான் நமக்கு கொடுத்தாங்க. அதே நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்ச நம்பரே வைப்பாங்களே தவிர வேறு எதுவும் மாற்றி வைக்க மாட்டாங்க. நம்ம தெளிவாக தெரிஞ்சதுனால தான் கொடுக்குறோம். அதனால தான் 1ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க. கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆல் போர்டில் கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங் தான் இருந்துச்சு சரிங்களா. அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 6 மணி ஷோவில் என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது, என்னமா நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் சரிங்களா. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னமா நம்பர்களை மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தா எனக்கு A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு இந்த ட்ராவில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து எனக்கு ஏ போர்டு வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க. ஏன்னா 1ஆம் நம்பருக்கு பேசிக்காக 3ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 1ஆம் நம்பர் வந்தால் பேசிக்காக 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா 1க்கு 3 1க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள் மேலே. அதாவது 614ன்னு கொடுத்து கீழே என்ன கொடுத்தாங்க 182ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 1ஆம் நம்பருக்கு என்ன கொடுத்தாங்க, 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா. இப்போ 1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு கொடுக்குறாங்கன்னா அப்போ அதே சேம் நம்பர் 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் கட்டாயமாக கொடுப்பாங்க. அதுக்கான நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் 1க்கு 3 அப்படிங்கிற நம்பரில் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்க்கலாம். அது மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருது மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து பாருங்கள். அது போக மிஷின் சார்ட்டை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக வின்னிங் வரும், வராமல் போகாது சரிங்களா. அதே சேம் நம்பரை பொறுத்தவரைக்கும் நமக்கு 1ஆம் நம்பர் மட்டும் தான் 3க்கு மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சரிங்களா. 1க்கு 5 1க்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன எடுக்கணும், 1க்கு 5 1க்கு 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருது, 3ஆம் நம்பர் வருது 5ஆம் நம்பர் வருது அதை மட்டும் பார்த்தா போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதுக்குள்ளே நீங்கள் நிறையா நம்பர் போட்டு குழப்பறதுக்கு நம்ம ரெண்டு நம்பர் கொடுத்துருக்க ரெண்டு நம்பரில் எது சூஸபிளாக இருக்குது அப்படிங்கிறதே பாருங்கள். உங்களுக்கு எது சூஸபிளாக இருக்கோ அதை நீங்கள் தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூஸபிளாக எது இருக்கோ அதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க ஏற்கனவே, அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும் பட்சத்தில் ஓஹோ நம்ம சொன்ன மாதிரி 2ஆம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது, 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, அது தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதுதான் சிறப்பான ஒரு வின்னிங்காக இருக்கும். அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி பாருங்கள் சரிங்களா. அதே மாதிரி நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நான் என்ன நினைக்கிறேன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நான் 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? 8ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்து மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் கொடுத்தங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நம்ம என்ன நினைக்கிறேன்னா 36 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா அந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடிச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு சின்ன நம்பர் தான் அடிச்சிருக்காங்க, 180 தான் அடிச்சிருக்காங்க. இதை விட நம்ம என்ன பண்ணுறோம், இதை விட சின்ன நம்பர், இதை விட பெரிய நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், 3ஆம் நம்பர் 1க்கு 3ங்கிறது பெருசு வரலாம், இல்லை 1க்கு 5ங்கிறது பெருசு வரலாம். அதே மாதிரி 8க்கு சின்னது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் நம்பராக இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்படி இல்லை அப்படின்னா 8க்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய 0 கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரொம்ப சின்ன நம்பர். சரிங்களா? அதனால தான் அந்த ரெண்டு நம்பரையுமே பேஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதாவது 6ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 0வாக இருக்கணுங்கிறது என்னுடைய கணக்கு. என்னுடைய கணக்கில் அப்படி தான் காமிக்குது. 0 அல்லது 6ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு 8க்கு 0 8க்கு 6ங்கிற ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கணக்கு வருதான் பாரு. ஏன்னா இன்றைக்கி பெரிய நம்பர் அடிச்சிருக்காங்க. பெரிய நம்பர்னால் நமக்கு 8ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. 8ஆம் நம்பருக்கு சின்ன நம்பர் தான் வரும். இதை விட பெரிய நம்பர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போனால் 9ஆம் நம்பர் மட்டும்தான் பெரிய நம்பர் இருக்குது, வேறு என்ன நம்பர் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதை விட சின்ன நம்பர் வந்து 0வாக இருக்கணும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் நம்பராக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே ஆகுது. உங்களுக்கு எது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பி போர்டு வச்சு ப்ளே பண்ணுறது கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்கும். மேட்ச் ஆகாதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். ஏன்னா 8 8 0ன்னு வரலாம், இல்லை 8 8 6ன்னு வரலாம். சரிங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 6 1 1 வந்துருச்சு இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1 8 8ன்னு வந்துருச்சு. அப்போ அதே கணக்கை தான் நம்ம இங்கே கொடுக்குறோம். வேறு மாதிரி மாற்றி கொடுக்குறோம்னா 8 8 6ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா 8 8 0 அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 300 மூணாம் நம்பர் பேச 336, அதே மாதிரி 56 50 56 அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 56 50ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 30 36ன்னு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏபியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஏபியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் தான் வருது. ஏன் 4 நம்பர் வருதுன்னா 0க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதான்னு பாருங்கள். எனக்கு பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 0க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்ச 4 நம்பர் தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு 4 நம்பர் அதிகமாக இருக்குது. அதனால தான் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. நான் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 6ஆம் நம்பர் எது வருது அப்படின்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க. அதாவது 364ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி 364 வருதா அப்படின்னு பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுப்போம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னுடைய கணக்கு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் அதான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற கணக்கோட தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆனால் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்க வைக்க வேண்டாம், மேட்ச் ஆனால் பாருங்கள். அதே மாதிரி 4ஆம் நம்பர் மட்டும் தான் வருங்களான்னா 0க்கு இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வச்சு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 0க்கு 4 0க்கு 8ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும் இந்த ட்ராவில். அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தால் நம்பர் எப்படி வரும், வராமல் போகாது, வரும் இல்லையா? அதே கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் செட் ஆகுதுன்னா 4ஆம் நம்பர் செட் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பர் செட் ஆகுது, 6ஆம் நம்பர் செட் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. இதில் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து ஒரு 5ஆம் நம்பருக்கு அந்த கணக்கு வருது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நினைக்கணும்னா 43 65ங்கிற நம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து பேசிக்காக முடியலாம். இது வந்து நமக்கு Dear 1 மணி ஷோ முடிஞ்சு 6 மணி ஷோ. சரிங்களா?
6 மணி ஷோவுக்கு தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். 6 மணிக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இது மேக்ஸிமம் கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. அதே மாதிரி 8 மணி ட்ரா பொறுத்த வரைக்கும் 8 மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா 8 மணி ஷோவும் கொஞ்சம் முக்கியமானது தான். சரிங்களா? 8 மணி ஷோவும் நமக்கு கொஞ்சம் இங்கே முக்கியமாக படுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். கணக்கு வச்சிருக்கீங்கன்னு எடுத்துங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அடித்த நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 14 311. சரிங்களா? அதே மாதிரி 25 182. இதுதான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பரை கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக 8 மணி ஷோவுக்கு என்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 8 மணிக்கு வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மறுபடியும் நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. 1க்கு 6ன்னு இங்கே மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். 6ஆம் நம்பர் பேசிக்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறனால 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 8 மணி ஷோவில் 8 மணி ஷோவில் 6ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 3ஆம் நம்பரமாக இருக்கணும். 3ஆம் நம்பராக இருக்கணும். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1க்கு 6 1க்கு 3ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகுது. சரிங்களா? 8 மணிக்கு பிரச்சனையே கிடையாது. நமக்கு எப்படி வின்னிங் வந்துட்டு வராமல் போகாது. அதனால் தெளிவாக தைரியமாக கொடுக்குறோம். சரிங்களா? மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கு வந்து போன வாரம் நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவில் வச்சு மேட்ச் ஆகிரும் கண்டிப்பாக. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 6 அல்லது 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பி போர்டில் எனக்கு அப்படி தான் கிடைக்கிது. 61 அப்படின்னு நம்பர் கிடைக்கிது. 61 ஏ போர்டில் பி போர்டில் வந்து 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக 8க்கு 1 6க்கு 1க்கு 6. சரிங்களா? 8க்கு எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே தான், அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறது, வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 8 8க்கு 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரணும் அப்படி தான் காமிக்குது. அதில் ஏதாவது உங்கள் கணக்கு வச்சிருக்கீங்கன்னா பாருங்களேன், அது மாதிரி எடுத்துங்க. 61 35ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்தவரைக்கும் சி போர்டே அதே தான் சொல்கிறேன். 4 நம்பர் தான் எனக்கு அங்கே கொடுத்த மாதிரி இங்கேயும் 4 நம்பர் தான் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அங்கே கொடுக்கப்பட்ட நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்க? 0 0க்கு 4, இங்கே கொடுக்கப்பட்ட நம்பர் 2க்கு 4. ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நம்பர் தான். 2க்கு 4 0க்கு 4 எவர் கிரீன் நம்பர் கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் வருதுன்னு கொடுக்கணும். எடுத்துக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான பேஸ்ட். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 8ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 0க்கு 8 2க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு 2க்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருது அப்படின்னா ஆல் போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வரணும் அப்படின்னா ஒரு 3ஆம் நம்பர் கிடைக்கும். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.